குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் அறிந்த ஜோதிடம் என்ற தலைப்பில் திருமண வாழ்வில் நட்சத்திரங்களின் பங்கு என்ன என்பதில் இன்று விருச்சக ராசியை பற்றி பேசலாம். விருச்சக ராசியில் ஆட்சி பெறும் கிரகம் செவ்வாய். ஆதலால் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ராசி இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் மொத்தம் 3: விசாகம், அனுஷம், கேட்டை. அதில் விசாகம் குருவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம், அனுஷம் சனியின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம், கேட்டை புதனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். ஆக விருச்சிக ராசி அன்பர்கள் ராசி ரீதியாக செவ்வாயின் ஆதிக்கத்தையும் நட்சத்திர ரீதியாக வியாழன், சனி, புதன் ஆகிய 3 கிரகங்களில் ஒரு கிரக ஆதிக்கத்தையும், ஆக 2 கிரக ஆதிக்கத்தையும் சந்திரனின் மூலமாக பெற்று உடலாலும் உள்ளத்தாலும் இயங்குகிறார்கள். இவர்களுக்கு பொருத்தமான, அதாவது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு புதன், சனி, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் அல்லது நட்சத்திரங்களில் பிறந்தவர்களே வாழ்க்கை துணையாக வருவார்கள் அல்லது வந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புதன் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் மிதுனம், கன்னி. சனி ஆதிக்கம் பெற்ற ராசிகள் மகரம், கும்பம். சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் ரிஷபம், துலாம். புதனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள், அதாவது இனிமேல் நட்சத்திரங்களை பார்க்கணும். ஏன்னா ராசிகள் பார்த்தாச்சு, அடுத்து நட்சத்திரங்களை பார்க்கணும். புதனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. சனியின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம் ஆகிய 9 நட்சத்திரங்களில், அதாவது இந்த 6 ராசிகள் மற்றும் 9 நட்சத்திரங்களில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதல் அல்லது வாழ்க்கை துணை அமையும். 90% இது மாறாது. சரி, இதில் மிகவும் பொருத்தமான ராசி நட்சத்திரங்களை பார்க்கணும் இல்லையா? புதனின் ஆதிக்கம் பெற்ற ராசிகளில் மிதுன ராசி பொருத்தம் பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு 8வது ராசியாக வரும். ஆதலால் இந்த மிதுன ராசியை தவிர்க்க வேண்டும். சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற துலாம் ராசி 12வது ராசியாக, அதாவது பொருத்தம் பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு 12வது ராசியாக வந்தாலும் துலாம் ராசிக்கு விருச்சிக ராசி பொருத்தமான ராசி என்பதை துலாம் ராசிக்கான வீடியோவில் பார்த்தோம். ஆதலால் 2 ராசிகளும், அதாவது விருச்சகம், துலாம், இந்த 2 ராசிகளும் ஒன்றுக்கொன்று பொருத்தமாக வருவதால் இந்த துலாம் ராசியை தவிர்க்க வேண்டாம். மிகவும் பொருத்தமான ராசிகளில் ஒன்றாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்கள் அமைந்துள்ள கடகராசி, அதாவது பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்கள் அமைந்துள்ள கடகராசியில் விருச்சிக ராசி அதிபதி நீசம் அடைவதால், செவ்வாய் கடகராசியில் நீசம் அடைகிறார். கடகராசியில் வரும் பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்களை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற பரணி நட்சத்திரம். மேச ராசியில் இருக்கும் பரணி நட்சத்திரம் நாம் பொருத்தம் பார்க்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு ஆறாவது ராசியாக இந்த மேச ராசி வரும். அதனால் இந்த பரணி நட்சத்திரத்தையும் தவிர்க்க வேண்டும். ஆகவே நண்பர்களே, விருச்சிக ராசிக்கு வரன் வது தேடும் பெற்றவர்களும் உற்றார் உறவினர்களும் ராசிகளில் கன்னி, மகரம், கும்பம், ரிஷபம், துலாம் என 5 ராசிகளிலும், நட்சத்திரங்களில் கேட்டை, ரேவதி, அனுசம், உத்திரட்டாதி, பூரம், பூராடம் ஆகிய 6 நட்சத்திரங்களிலும் வரன் வது தேடினால் திருமணமும் மிகவும் சுலபமாகவும் நடைபெறும். தம்பதியினரும் பாலும் தேனும் போல கலந்து மற்றவர்களுக்கு உதாரண தம்பதிகளாக இருப்பார்கள் என்பதை புரிந்து கொள்வோம். அடுத்த பதிவில் தனுசு ராசியை பற்றி பேசலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே நமக.